அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். ராசி கட்டங்கள் பனிரெண்டு. மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசி கட்டங்கள் உள்ளது. அதில் வந்து இரண்டு ராசி மிகவும் அதிர்ஷ்டகரமானது. இரண்டு ராசிகள். அதில் வந்து முதல் ராசியாக சிம்மம். சிம்மம் வந்து பகல் ராசி, மகரம் வந்து இரவு ராசி. இந்த இரண்டு ராசிகளினுடைய வழி வந்து ஒரே வழியாக தான் இருக்கும். இவர்கள் போகின்ற பயணம் வேறு வழியாக இருக்கும். சூரியன் என்றால் எப்படி வேண்டுமானாலும் பணம் சம்பாதிக்கலாம், குறுக்கு வழியிலும் நீ வந்து குபேரன் ஆகலாம் அப்படின்னு சூரியனை வந்து எந்த வழியிலும் பணம் சம்பாதிக்க சிம்ம ராசியை ஆயத்தப்படுத்தி விடுவார். ஆனால் மகர ராசி அப்படி இல்லை. நேரு வழியில் உண்மை, நியாயம், உழைப்பு, நீதி வழியில் மகர ராசி அன்பர்கள் பணம் சம்பாதிக்க முடியும். அவன் அப்படி தான் போகிறான், நானும் அதே வழியில் போவேன் அப்படின்னு மகர ராசிக்காரர்களும் போனால் உங்களுக்கு வந்து சர்ருன்னு மேலே எவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் சர்ருன்னு கீழே வரக்கூடிய நிலை மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி விடுவார். மகரம் வந்து இயற்கையில் புதையல் பொக்கிஷம் உள்ள ராசி. சிம்ம ராசி எப்படி புதையல் பொக்கிஷம் உள்ளதோ அதே மாதிரி மகர ராசியிலும் புதையல் பொக்கிஷம் உண்டு. சுய ஜாதகத்தில் மகர ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும். அப்போ தான் நல்ல வேலை தொழில் அமையும். காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு தொழிற்ஸ்தானம். இந்த மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தியாக மனப்பான்மை உடையவர்கள், பாசக்காரர்கள். தொழில், வேலை, ஜீவனம் மகர ராசியிலிருந்து தான் எல்லாருக்கும் கிடைக்கிறது. ஒன்பது நவகிரகங்களில் தலைமை கிரகம் சூரியன். சூரியன் வந்து ஒரு ஜாதகத்தில் பலமானால் அப்படி இப்படி அசக்காய சூரனாக, மகா கருமியாக, கஞ்சனாக இருப்பார். அதே ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் பலமானால் தியாக மனப்பான்மை, எல்லோருக்கும் வழிகாட்டுவது, தொழிலாக இருந்தாலும் சரி வேலையாக இருந்தாலும் சரி ஒரு ஐடியாவை மற்றவர்களுக்கு சொல்கிறது. அப்பா நீயும் இந்த மாதிரி செய்யு, நீயும் இந்த மாதிரி தொழில் தொடங்கி வேலை செய்யு அப்படின்னு வழிகாட்டி நல்லா சம்பாதிங்க அப்படின்னு எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடியது சனி. சூரியனுக்கும் சனிக்கும் இதுதான் வித்தியாசம். ஒருவர் ஜாதகத்தில் சூரிய பகவான் வலுவாக இருந்தார் என்றால் அந்த ஜாதகன் யாருக்கும் ஒரு ரூபா உதவி செய்ய மாட்டார், யாருக்கும் ஒரு ஐடியா சொல்ல மாட்டார். அதே ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் வலுவாக இருந்தார் என்றால் அவரை சுற்றி, அவர் இருக்கக்கூடிய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருமே ஒரு நல்வழியில் இருப்பார்கள். அதே மாதிரி சனி பகவான் பலம் பெற்ற ஜாதகர்கள் அவர் வந்து ஏழ்மையில் இருந்தாலும் சரி, அவர் சொல்லக்கூடிய ஐடியா, அவர் சொல்லக்கூடிய அறிவுரை மற்றவர்கள் வந்து வேலை தொழிலில் நல்ல சம்பாத்தியம், நல்ல உயர்வடையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு மகரம். மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசிக்கு சூரியன் பகை, சந்திரன் பகை, செவ்வாய் உச்சம், புதன் வந்து நட்பு, குரு பகவான் நேசம், சுக்கிரன் நட்பு, சனி பகவான் ஆட்சி, ராகு கேது நட்பு. சூரியன் சந்திரன் பெரும்பாலும் மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு பகையாளியாக வருகிறார். மகர ராசியில் சூரிய பகவானுடைய உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதமும், சந்திர பகவானுடைய திருவோண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், செவ்வாய் பகவானுடைய அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கொண்டது மகர ராசி. உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் நீங்கள் பிறப்பெடுத்த ஜனன மகாதிசை சூரிய மகாதிசையிலிருந்து சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் என்று ஒவ்வொரு திசைகளாக தொடரும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் சந்திர மகா திசையிலிருந்து தொடங்கி செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் என்று உங்களுடைய ஒவ்வொரு திசைகளாக தொடரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் செவ்வாய் திசையிலிருந்து ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் என்று ஒவ்வொரு திசைகளாக கடக்கும். பெரும்பாலும் யாருக்கெல்லாம் இள வயதில் சூரிய சந்திர செவ்வாய் திசை வருகிறதோ அவர்களுக்கெல்லாம் பெற்றோர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இது வந்து ஐம்பது வயதில் ஒருவருக்கு சூரிய திசை வந்தாலும் சரி, சந்திர திசை வந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு வந்தாலும் சரி, பெற்றோர்களுக்கு வந்தாலும் சரி, இந்த சூரிய சந்திர திசை என்பது பெற்றோர்களுக்குள் பிரிவை ஏற்படுத்தும், சொந்த பந்த உறவினர்களுக்குள் பகையை ஏற்படுத்தும். நல்லா இணக்கமாக சந்தோஷமாக சுற்று வட்டார பகுதியில் எல்லாம் அன்பு பண்பாக இருந்தவர்கள் கூட இந்த சூரிய சந்திர செவ்வாய் திசை வந்துச்சுன்னா ஆளுக்கு ஒரு திசையாக முகம் கொடுத்து பேசாத அளவுக்கு விரோதங்களை ஏற்படுத்திவிடும்.
மகர ராசியில் மகர லக்கணத்தில் ஒரு பிள்ளை பிறக்கிறதென்றால் பெற்றோர்களுக்கு பிரிவியும் சங்கடங்களையும் வறுமையும் இளம் வயதில் கண்டிப்பாக ஏற்படுத்தியே தீரும். இது வந்து இயற்கையின் நீதி. பெரும்பாலும் மகர ராசியில் ஒரு குழந்தை பிறக்கிறதென்றால் அப்பாவை வந்து டம்மி ஆக்கிரும். அப்பாவுடைய செயல் வேகம் குறையும். குடும்பத்தை காப்பாற்ற நான் இருக்கிறேன் அப்படின்னு இந்த மகர ராசி மகர லக்னத்தில் ஒரு பிள்ளை பிறந்து ஒரு இருபது வயது வயது ஆக ஆக அப்பாவுடைய அந்தஸ்தை அந்த பிள்ளை எடுத்துக்கும். அப்பாவுடைய வேலை தொழில் நானே பார்க்குறேன், குடும்பத்தை வந்து நானே நிர்வாகம் செய்கிறேன் அப்படின்னு அப்பா வந்து ஒரு மூலையில் அவர் வந்து அவருடைய வேலையை பார்ப்பார். இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்த பிள்ளை தந்தையை போல் அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தை வந்து வழிநடத்தக்கூடிய திறமை இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. மகர ராசியில் பிறந்து விட்டீர்கள், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஆண் பெண் இருபாலினரும் மகர ராசிக்காரர்களாக பிறந்து விட்டீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய திசை சூரிய மகாதிசை, சந்திர மகாதிசை, செவ்வாய் மகாதிசை. இந்த ஜனனகால திசையிலிருந்து தான் உங்களுடைய ஒவ்வொரு திசைகளாக கடக்கும். மகர ராசியும் மகர லக்கணமாக பிறந்தவர்களுக்கு மகர ராசியில் பிறந்து விட்டீர்கள், உங்களுக்கு மகர லக்கணமாக இருந்ததென்றால் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அவரே தான் தொழிற்ஸ்தான அதிபதி. மகர லக்கணத்திற்கு மகர ராசிக்கு மிகவும் உறுதுணையான நம்பகத்தன்மையுடன் உயர்வடையக்கூடிய ஒரு மனிதனை பெரும் பணக்காரனாக்கக்கூடிய மகர லக்கண மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானே முழு யோகக்காரராக வருகிறார். மகர லக்கணத்திலும் மகர ராசியிலும் ஒருவர் பிறந்து விட்டார் என்றால் சுக்கிரன் வந்து வக்கரமடையாமல் இருக்க வேண்டும். மகர லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியானவர் ஜென்ம லக்கணாதிபதி சனி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுக்கிரன், பாக்கியாதிபதி புதன். முதல்ல வந்து சுக்கிர பகவான் பலமாக இருக்க வேண்டும், சுக்கிரன் வக்கரமடையாமல் இருக்க வேண்டும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை லாஸ்ட் எண்டு, கடைசி காலம் வரும். ஒரு சிலருக்கு வராமலும் போகலாம். மகர லக்கணத்தை தவிர மற்ற எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய திசை சூரிய சந்திர செவ்வாய் திசையிலிருந்து தான் உங்களுக்கு தொடங்குகிறது. சூரிய சந்திர செவ்வாய் இளம் வயதில் இந்த திசை காலங்கள் முடிந்து விடுகிறது.
ராகு மகாதசையில் பெரும்பாலும் யோகம். ராகுவுக்கு வீடு கிடையாது, அவர் வந்து நிழல்காரகன். எந்த லக்கணமாக இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு ராகு திசை பெரும்பாலும் யோகத்தை கொடுத்தே தீரும். அதுக்கடுத்து வரக்கூடிய குரு மகாதசை பதினாறு ஆண்டு காலம் பெரும்பாலும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு குருபகவான் யோகத்தை கொடுக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு லக்கணம் சாதகமாக இருக்க வேண்டும். லக்கணம் சாதகமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாக வெற்றியை கொடுக்கும். லக்கணத்திற்கு குரு திசை சாதகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா மகர ராசிக்காரர்களுக்கு அதிக கடன், அதிக அவஸ்தை, ஊரே கேளு நாடே கேளுன்னு கடன் வாங்கிட்டு கடன்காரர்களிடம் பதில் மேல் தாப்பு மேல் தாப்பு சொல்லிக்கிட்டு அசிங்கப்பட்டு அகுமானப்பட்டு கடன் கட்ட முடியாமல் ஒரு பதினாறு ஆண்டு காலம் புரட்டி எடுத்து விடும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு மகாதசை உங்கள் லக்கணத்திற்கு சாதகம் இல்லாமல் வந்துச்சுன்னா பதினாறு ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கையில் அடிமேல் அடி இடிமேலடி, பணத்தை கண்ணில் பார்ப்பதற்கு நீங்கள் வந்து அதிக கஷ்டப்படணும். சனி திசை மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வருகிறது. மகர லக்கணமாக பிறந்து விட்டீர்கள் என்றால் பத்தொம்போது வருட சனி திசை தன பண யோகம், நல்ல வேலை, நல்ல தொழில், ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய வழியில் நீங்கள் வந்து முதலாளியாக ஃபேக்ட்ரி ஆரம்பித்து தொழில் தொடங்கி முதலாளியாக இருக்கலாம். அதுவே உங்களுக்கு லக்கணம் சாதகம் இல்லாமல் கடகம் சிம்ம லக்கணமாக இருந்து சனி திசை நடந்துச்சுன்னா பெரும்பாலும் ஆன்மீக வழியில் கோயில், குளம், சாமியார் சந்நியாசம், நீண்ட தூர யாத்திரை இப்படி வந்து கிளப்பி விட்டுரும். பெரும்பாலும் சனி மகா திசை வரும்போது உங்கள் லக்கணத்திற்கு சாதகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா சாபம் விடக்கூடிய நிலை ஏற்படும். எதற்கெடுத்தாலும் உருப்படி ஆக மாட்டான், நாசமாக போயிடுவான் அப்படின்னு சனி மகா திசையில் எதிர்ப்புகளும் விரோதிகளும் சொந்த பந்த உறவுகளும் எல்லாமே உங்களுக்கு பகையாளியாக, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே எதிர்ப்புகளாக எதிரிகளாக உங்கள் கண்ணுக்கு தெரிவார்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பனிரெண்டு லக்கணங்களில் எது வேண்டுமானாலும் உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் மகர லக்கணமாக மகர ராசியாக பிறந்து விட்டீர்கள் என்றால் சனி மகாதிசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். கடகம் சிம்ம லக்கணமாக பிறந்து மகர ராசியில் பிறந்து சனி மகாதிசை வரும்போது ஆன்மீக பயணங்களை ஏற்படுத்தும், மற்றவர்களை குறை சொல்ல வைக்கும், உடன் பிறந்தவர்கள் சுற்றி இருப்பவர்கள் எல்லோரையும் பகையாக காட்டும். அடுத்து வரக்கூடிய புதன் மகாதிசை பெரும்பாலும் மகர லக்னம் மகர ராசியாக பிறந்த ஒருவருக்கு புதன் திசை வரும்போது கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் கட்டி தொழில் வேலை பிஸ்னஸ் செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். பெரும்பாலும் மகர ராசியில் பிறந்தவர்கள் தந்தை பெற்ற கடனை இளம் வயதிலேயே கட்டி முடித்து விடுவீர்கள். ஒரு முப்பது வயதிற்குள் மகர ராசியில் பிறந்தவர்கள் தந்தை வாங்கிய கடனை நீங்கள் கட்டி முடித்து விடுவீர்கள். அதன் பிறகு உங்களுடைய லக்கணத்திற்கு திசா புத்திகள் சாதகமாக இல்லை என்றால் நீங்கள் கடன் வாங்கி கடன்காரனாக வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய சந்திர செவ்வாய் திசையிலிருந்து திசைகள் தொடங்குகிறது. குரு மகா திசையிலிருந்து குரு, சனி, புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாம் உங்கள் லக்கணத்திற்கு மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு மறையாமல் பாவக்கிரகங்களுடன் சேராமல் கிரக யுத்தத்தில் இல்லாமல் வக்கரம் அஸ்தங்கம் நேசமடைந்து கெடாமல் இருந்தால் குரு, சனி, புதன், சுக்கிரன் இந்த திசையெல்லாம் பெரிய அளவு யோகத்தை கொடுக்கும். மகர லக்னம் சிம்மராசியை விட இயற்கையில் புதையல் பொக்கிஷம் உள்ள ராசி. எல்லோருக்குமே மண்ணில் பிறந்த மனிதர்கள் அனைவருக்குமே தொழில் வேலை ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய ராசி தான் மகரம். மண்ணில் பிறந்த மனிதர்கள் எல்லோருமே எந்த அளவுக்கு நியாயம், நேர்மை, உண்மையா நீதியா நடந்து கொள்கிறார்களோ, எந்த அளவு அவர்கள் செய்யக்கூடிய வேலையும் தொழிலையும் நேசித்து செய்கிறார்களோ, குறுக்கு வழியை நாடாமல் இருக்கிறார்களோ, அந்த அளவுக்கு அவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. குறுக்கு வழியை நாடி கூடிய சீக்கிரத்தில் பணக்காரனாக உயர்கிறார்களோ, மற்றவர்கள் பல குடியை கெடுக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆயுள் குறையும். இது வந்து கண்கூடாக அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. மகர ராசி மகர லக்னத்தில் புதையல் பொக்கிஷம் இயற்கையாகவே உண்டு. இதை வந்து எல்லோருமே அறிந்து புரிந்து தெரிந்து கொள்ளுங்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் கால் போன போக்கிலே கண் போய் கொண்டு இருந்தீர்கள் என்றால் குழியில் விழுந்து கண்ணு தெரிலப்பா, நான் வந்து தெரியாமல் வந்துட்டேன்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வரும். பெரும்பாலும் மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களை நம்பி கெடுவது, உங்களுக்கு வந்து உங்களை வந்து யாராச்சும் புகழ்ந்தாங்கன்னா நீங்கள் வந்து புகழ்ச்சிக்கு மயங்கி விடுவீர்கள். அதெல்லாம் இல்லாமல் உங்கள் குடும்ப உள் விவகாரங்களை நண்பனாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள்.
பெருந்தன்மையாக வெளிப்படையாக மகராசி என்பர்கள் ரகசியங்களை, குடும்ப உள் விவகாரங்களை வெளியிடத்தில் மற்றவரிடம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது வந்து பாதகமாக போயிடும். இது வந்து அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. மகர ராசியில் புதையல் பொக்கிஷம் இயற்கையாக உண்டு. அதை எடுக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடின உழைப்பு ஒன்றால் மட்டுமே முடியும். உழைப்பு இல்லாமல் ஒரு மனிதனுக்கு நல்ல வேலை தொழில் இல்லாமல் பணம் சம்பாதிக்க முடியாது. குறுக்கு வழியை நாடினால் சீக்கிரம் குபேரனா கோடீஸ்வரனா ஆகலாம். அது வந்து நிலைத்திருக்காது. கோடி பணம் சம்பாதித்து வைத்துவிட்டு மாடி மீது மாடி கட்டி வைத்துவிட்டு நிலபல சொத்துக்களை சேர்த்துவிட்டு சீக்கிரம் ஆயுள் பங்கமாகி இறக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எல்லோருமே நேரு வழியில் செல்லுங்கள். கண்டிப்பாக மகர ராசியில் புதையல் பொக்கிஷம் உள்ளது. நம்முடைய உழைப்பு, உண்மை, நீதி, நியாயம் என்றைக்கும் பொய் போகாது. முன்னேற்றம் அடைவது உறுதி. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.